கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தி 40க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த நிலையில் இந்த சம்பவத்தின் எதிரொலியாக தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் கள்ளச்சாராய வேட்டை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் பகுதியில் கள்ளச்சாராயம் அருந்தி 42 பேர் உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதன் எதிரொலியாக தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் கள்ளச்சாராய விற்பனையை தடுக்க போலீசார் தீவிர சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டாறு அடுத்த கல்லுப்பாலத்து விளை பகுதியில் போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அப்போது பையுடன் நின்று கொண்டிருந்த இருவரை பிடித்து சோதனை செய்ததில் அவர்களிடம் பிளாஸ்டிக் கேனில் விஷவாடையுடன் கூடிய 3.5 லிட்டர் நாட்டுச்சாராயம் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து இருவரையும் கைது செய்த போலீசார் சாராயம் எங்கு தயாரிக்கப்படுகிறது என்பது குறித்தும் சாராயம் காய்ச்சும் கும்பல் குறித்தும் விசாரணை நடத்தி வருகின்றனர். அதேபோல் வேலூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மணிவண்ணன் உத்தரவின் பேரில் மாவட்டம் முழுவதும் போலீசார் அதிரடி சோதனை நடத்தினர். இதில் கள்ளச்சாராயம் விற்பனை செய்து கொண்டிருந்த 50 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடமிருந்து 2400 லிட்டர் கள்ளச்சாராய ஊரல், 667 லிட்டர் சாராயம் மற்றும் 431 மதுபாட்டில்கள் பறிமுதல் செய்துள்ளனர். தலைமறைவாக உள்ள கள்ளச்சாராய கும்பலை போலீசார் தேடி வருகின்றனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த கன்றாம்பள்ளி பகுதியில் விற்பனை செய்வதற்காக வைக்கப்பட்டிருந்த 15 லிட்டர் கள்ளச்சாராயத்தை வாணியம்பாடி மதுவிலக்கு அமலாக்கப் பிரிவு போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். இது தொடர்பாக சுபாஷ் என்பவரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். அதேபோல் வளையாம்பட்டு பகுதியைச் சேர்ந்த விநாயகம் என்பவரையும் கைது செய்து அவரிடமிருந்து 17 லிட்டர் சாராயத்தையும் கைப்பற்றியுள்ளனர். நாகை மாவட்டம் முழுவதும் நடத்தப்பட்ட அதிரடி வேட்டையில் கள்ளச்சாராய விற்பனை தொடர்பாக 16 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடமிருந்து 50 மதுபாட்டில்கள் மற்றும் 475 லிட்டர் புதுச்சேரி சாராயம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. தொடர்ந்து கள்ளச்சாராய விற்பனையை தடுப்பதற்காக கார்கள், பேருந்துகளில் போலீசார் தீவிர சோதனை நடத்தி வருகின்றனர்.